பாலசுப்ரமணியம் என்றும் நான் இந்த மாதிரி சீமான் மேலே நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். அவர் வந்து பாம்பு கடிச்சா சும்மா விட்டுருங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாரு. மனநிலையை சோதித்து அறிக்கை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எப்படி அவர் பாதிக்கப்பட்டார், அந்த கம்ப்ளைண்ட் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்றது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அவர் கொடுத்த உடனே சீமானுடைய மனநிலையை இவங்க வந்து சோதிப்பாங்களா? ஒரு பேசினதற்காக பப்ளிக் ஸ்பீச் பேசும்போது அது வந்து ஹர்ட் ஆகுது, பொய் சொல்கின்றார், இவர் சொல்வது தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இந்த டைமுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே இந்த பரபரப்பு இருக்குமே. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் சீமான் அவர்கள் ஒரு பேட்டியில் வந்து ப்ரெஸ் மீட்டில், அதாவது இந்த மரம் வளர்ப்போம் மரம் காப்போம் மரங்களின் மாநாடு அப்படின்ற ஒரு மாநாடு நடக்கும்போது ப்ரெஸ் மீட்டில் ஒரு பாம்பு பற்றி ஒரு கதை சொல்கிறார். பாம்பு பற்றி என்ன கதை சொல்கிறாருனாக்கா, இந்த காட்டில் போகும்போது ஒரு பாம்பு கடிச்சிச்சுனாக்கா பாம்பு கடித்த பயத்தில் கிளியில் போகின்ற உயிர்கள் தான் அதிகமே தவிர, பாம்பு கடிச்சதுனாக்கா அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதில் வந்து உயிர் போகாது அப்படின்னு நம்ம ஒரு கருத்து சொல்கிறார். அவர் என்ன சொன்னார்ன்றது ஒரு முதல்ல சொல்லிடுறேன். ஒரு கதை ஒன்று சொல்கிறாரு. எங்கள் ஊரில் சின்ன வயசில் நடந்த கதை இது. பாம்பு வந்து ஒருத்தனை கடிச்சிச்சு, அவன் ஏதோ தேலோ என்னமோ கொட்டிடுச்சு போல இருக்குன்னு வரப்பில் போகும்போது நான் நினச்சிருக்கான். அந்த இடத்துல கொட்டிச்சு, அவன் நல்லா தான் இருந்தான், 3 நாள் நல்லா இருக்கான், நார்மல் வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். திரும்ப அந்த இடத்துக்கு போகும்போது அவனுக்கு அந்த இடத்துல எந்த இடத்துல அவனுக்கு கொட்டினா மாதிரி ஒரு இடம் இருந்ததோ அந்த பிளேஸில் அங்கே ஒரு பாம்பு புத்து இருக்கு. அங்கே ஒரு பாம்பு பார்க்குறான். பாம்பு பார்த்த நிமிடத்தில், ஓ இந்த பாம்பு தான் நம்மளை குத்திட்டு இருக்குமோ அப்படின்னு நினைச்சி கிளி தாக்கி அந்த பர்சன் அங்கே இறந்துடுறாரு. ஸோ பாம்புனுடைய விஷத்தை விட கிளி பயம் என்பது தான் ஒரு மனிதனை கொல்லுது அப்படின்ற மாதிரி அந்த கதையை அவர் சொல்லி முடிக்கிறார். இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு டாப்பிக்காக மாறுது. சமூக வலைதளங்களில் நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க, சில டாக்டர்ஸ் பேசுகிறாங்க, நம்ம சில ஊடகர்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. இவர் சொன்னது தப்பு, அது எப்படி பாம்பு கொத்திச்சுனாக்கா ஒரே இடத்துல நிற்க முடியுமா, கையை கட்டணும், இது பண்ணணும் அப்படின்னு நிறைய இருக்குது, வாயில் கவ்விய ரத்தத்தை எடுத்து விட்டாதான் அந்த பாம்புனுடைய விஷம் போகும், இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் சில பல தரப்பு வாதங்களை வைக்கிறாங்க. இதில் நம்ம சொல்ல வந்த ஒரே கருத்து என்னன்னாக்கா, அவர் சொன்னது வந்து பயம் ஒருவனை கொல்வதை போல் தைரியமானவனை எதுவுமே எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற ஒரு கருத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. இப்போ உண்மையிலே பாம்பு கடிச்சிச்சின்னு வைங்க, பாம்பு கடிச்ச உடனே அந்த எடுத்து கட்டு போடுறது, கழுவுறது, இது பண்ணுறது, இதெல்லாம் தவறுன்றது இப்போத்தி இருக்க மெடிசன் டாக்டர்ஸும் இதுதான் அறிவுறுத்துறாங்க. கடிஞ்சிச்சுன்னா அந்த இடத்த டக்குன்னு எடுத்துடக்கூடாது, காலை அங்கே இது பண்ணிட்டு அனலைஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போனோம்னாக்கா ப்ராப்பராக ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா எந்த பாம்பு கடிச்சதுன்றது நமக்கு தெரியாது. நிறைய விஷம் இருக்க பாம்பா இல்லை விஷம் கம்மியாக இருக்க பாம்பு, தண்ணி பாம்புலாம் சொல்லுவாங்க, தண்ணி பாம்புலாம் கடிச்சதுன்னா அவ்வளோ விஷம் ஏறாது. அந்த மாதிரி இருக்கின்ற போது அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டை எடுக்கும்போது பாம்பு கடிங்கிறது ஈஸியாக பாம்பு விஷத்தை நம்ம முறிக்க முடியும். பாம்பு விஷத்திற்கான முறிவு கொடுக்கின்ற ஒரு மருந்து பாம்பில் இருக்கின்ற விஷம்தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கேஸ் இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இப்போ இந்த பாம்பு பற்றி அவர் பேசுனது எல்லாரும் பரவலாக பேசிகிட்டு இருக்கிறத பற்றி இருந்தாக்கா நான் உள்ளே வந்து லீகல் மேட்டராக இதை பற்றி பேச வேண்டியதில்லை. ஏன் ஒரு அட்வொகேட் இந்த பாம்பை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டாக்கா, மானாமதுரையை சேர்ந்த ஒரு நபர் சீமான் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். என்ன கொடுத்துருக்காருனாக்கா, அவர் பேர் பாலசுப்ரமணியம். அவர் வந்து தன்னை பாலசுப்ரமணியம் என்றும், நான் இந்த மாதிரி சீமான் மேலே நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அவர் வந்து பாம்பு கடிச்சா சும்மா விட்டுருங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய மனநிலையை நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும், மனநிலையை சோதித்து அறிக்கை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். ஸோ அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் இந்த டாப்பிக்கை லீகலாக கொண்டு வந்து நம்ம பேச வேண்டிய அவசியம் வருது. அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு இல்லைங்களா, இந்த பாலசுப்ரமணியன்றது மணி என்பவர் சீமான் மீது கொடுத்த கம்ப்ளைண்ட் இந்த போலீஸ் எடுத்துக்குவாங்களா அப்படின்னு பார்த்தாக்கா, இல்லை முகாந்தாரம் இருக்குன்னு சொல்லலாம், இல்லைன்னு சொல்லலாம். இருக்கு ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது ஒரு மனிதர் மீது ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இவர் டைரக்டா பாதிக்கப்பட்டிருக்கின்றாரா, பாலசுப்ரமணியம் சீமான் பேச்சில் டைரக்டா பாதிக்கப்பட்டிருக்காரா, அவர் எதுக்கு ஏதாவது ஆகியிருக்கா அப்படின்றத பார்த்தா இம்மிடியட்டா அந்த கேஸை எடுத்து பண்ணுவாங்க. இவர் சொல்லியிருக்காரு, நான் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்ல சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்டுடைய ஃபுல் டீட்டெயில் நமக்கு தெரியாது, வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இவருடைய மனநிலையை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு போலீஸில் போயிட்டு இவர் சீமான் பேசினது திருத்தணி, சென்னை அடுத்த திருத்தணி, அவர் இருக்கிறது மானாமதுரை. அங்கே போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்கின்ற போது ரெண்டுத்துக்குமே ஜியாலஜிக்கல் கேப் நிறைய இருக்குது. எப்படி அவர் பாதிக்கப்பட்டார், அந்த கம்ப்ளைண்ட் நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்றது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, அவர் கொடுத்த உடனே சீமானுடைய மனநிலையை இவங்க வந்து சோதிப்பாங்களா, சோதனைக்கு உட்படுத்துவாங்களானாக்கா கண்டிப்பாக உட்படுத்த மாட்டாங்க. ஏன்னா அதில் சில சட்ட சிக்கலெல்லாம் இருக்குது. பர்சனலாக பாதிச்சாக்கா அசால்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு என்னை அடிச்சிட்டாரு, எனக்கு காயம் பட்டுருச்சு அப்படின்னு போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாக்கா சரி அது உண்மை இருக்கான்றதை அவங்க இது பண்ணுவாங்க. ஒரு பேசினதற்காக பப்ளிக் ஸ்பீச் பேசும்போது அது வந்து ஹர்ட் ஆகுது, பொய் சொல்கின்றார், இவர் சொல்வது தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது இது வெறும் மைனர் செக்ஷனில் தான் இதை நோட் பண்ணுவாங்க. அதனால் it's a petty case, அவ்வளோதான். பெட்டி கேஸாக நோட் பண்ணுவாங்க. பெட்டி கேஸ் மேலே ஒரு வேளை கால் பண்ணலாம், ஐயா நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்க, இந்த மாதிரி வந்திருக்கு என்னன்றதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வர வச்சு பேசலாம். இல்லை அந்த இதில் வந்து ஒவ்வொரு ஃபோனில் கூட கேட்டு முடிக்கலாம். இது வந்து ஒரு பெரிய கிரிமினல் வழக்காக இது எடுக்க முடியாது. மேபி அந்த டைமுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே இந்த பரபரப்பு இருக்குமே கண்டி, மற்றபடி இது மேலே ஒரு ஒன்றும் பெரிய நடவடிக்கை எடுத்து கிரிமினல் குற்றம் குற்றப்படும்படியாக இருக்கின்ற ஒரு குற்றமாக இது கருத முடியாது. இதுதான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.